ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ரெண்டு ஜென் கதையை தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கதையோட டாபிக் என்னென்னா, கோபத்தை அடக்குவது எப்படி. பங்கேயன் அப்படிங்கிற ஜென் குரு இருந்தார். அவரோட மாணவன் ஒரு முறை அவர்கிட்ட வந்து, மாஸ்டர், எனக்கு அடக்க முடியாத கோபம் வருது, அது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னா ஏதோ ஒன்று உன்னை பயங்கரமாக ஆட்டி வைக்குது, சரி இப்போ அந்த அடக்க முடியாத கோபத்தை காட்டுன்னு சொல்கிறாரு அந்த குரு. அதை இப்போ காட்ட முடியாது குருவே அப்படின்னு சொல்கிறாரு மாணவன். வேற எப்போ தான் காட்ட முடியும் அப்படின்னு கேட்குறாரு குரு. எதிர்பார்க்காத நேரத்தில் தான் வரும் குருவே, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு மாணவர். அப்படின்னா அது உன்னுடைய சொந்த இயல்பாக இருக்க முடியாது. அப்படி உனக்கு சொந்தமானதாக இருந்திருந்தா நீ எந்த நேரத்திலும் அதை எனக்கு காட்டியிருப்ப. நீ பிறக்கும்போது அதை கொண்டு வரலை, உன் பெற்றோர்கள் உனக்கு அதை கொடுக்கல. அப்படி இருக்கும்போது உனக்கு சொந்தமில்லாத ஒன்றை எதுக்கு உனக்குள்ளே வச்சிருக்கன்னு யோசிச்சு பாரு, அதுக்கப்புறம் உனக்கே புரியும் அப்படின்னு சொல்கிறாரு குரு. உங்களுக்கு வெளியே உள்ள எதுவும் உங்களுக்கு எந்த பிரச்சனையையும் ஏற்படுத்தாது. நீங்களே உங்கள் மனதில் அலைகளை உருவாக்குகிறீர்கள். மனதை அப்படியே விட்டுவிட்டால் அது அமைதியாகிவிடும். கதை இதோட முடியுது. ரெண்டாவது கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரண்டாவது கதையோட டாபிக் விடுதி. மன்னன் ஒருவன் ஒரு ஜென் குருவை தன் அரண்மனைக்கு வந்து தன்னுடன் தங்கும்படி அழைத்தான். அதற்கு சம்மதித்த குரு மறுநாள் அரசனை சந்தித்தார். சில நாட்கள் உன் விடுதியில் தங்கி போக வந்துள்ளேன் என்று அவரிடம் சொன்னார் குரு. மன்னனுக்கோ அதிர்ச்சி. குருவே, இது என் அரண்மனை, இதை விடுதி என்று சொல்கிறீர்களே என்று கேட்டார் மன்னன். குரு கேட்டார், மன்னா, உனக்கு முன்னால் இந்த அரண்மனையில் யார் இருந்தார்கள்? மன்னன் தன் தந்தையார் என்று சொல்ல, அதற்கு முன் யார் இருந்தார்கள் என்று குரு கேட்டார். தன் பாட்டனார் என்று மன்னன் சொல்ல, குரு, உன் தந்தை பாட்டனார் எல்லாம் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டார். அவர்கள் இறந்து மேலோகம் சென்று விட்டார்கள் என்று சொன்னான் மன்னன். உனக்கு பிறகு இந்த அரண்மனையில் யார் இருப்பார்கள் என்று கேட்டார் குரு. என் மகன், அதன் பின் என் பேரன் என்று சொன்னான் மன்னன். ஆக உன் பாட்டனார் சில காலம் இருந்தார், பிறகு போய்விட்டார். அதன் பின் உன் தந்தை சில காலம் இருந்தார், பிறகு போய்விட்டார். இப்பொழுது நீ இருக்கிறாய். நீயும் ஒரு நாள் மேலோகம் போய்விடுவாய். உனக்கு பின் உன் மகன் இங்கு வசிப்பான். அவன் போன பின் உன் பேரன் தங்கியிருப்பான். யாரும் இங்கே நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை. இப்படி ஒவ்வொருவரும் சில காலம் மட்டும் தங்கி போகும் இடத்தை விடுதி என சொன்னதில் என்ன தவறு என்று கேட்டார் குரு. உபதேசம் செய்ய வருகிறவர் அல்லர் குரு.
உங்களை விழிப்படைய செய்கிறவரே குரு. உங்கள் சுயத்தை சில வினாடிகள் தரிசிக்க செய்பவர் அவர். Thanks for வாட்சிங்.